வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன கதையின் இறுதி அத்தியாயம் இருபத்தி எட்டு. ஆறு மாதங்களுக்கு பிறகு இன்று மகிழ்வதனியின் தந்தை இறந்து முதலாம் ஆண்டு நினைவு தினம். வீட்டில் அனைவரும் பரபரப்புடன் அவருக்கு திதி கொடுக்க கிளம்பிக் கொண்டிருந்தனர். மணி ஏழு ஆகியும் இன்று என்ன நாள் என தெரிந்தும் துயில் கொண்டிருந்த தன் மனைவியை கண்ட தனஞ்செழியன் கிளம்பி வந்து அவளை எழுப்பினான். வதினி எழுந்துருமா, நீ ஏன் லேட்டா போன அத்தை என்ன நினைப்பாங்க சொல்லு. இரவு முழுவதும் அவளின் தந்தையின் நினைவுடன் உறங்காது விழித்து கொண்டிருந்ததை அறிந்தே மென்மையாய் கேட்டான். எதுவும் பேசாமல் அமைதியாக எழுந்து அமர்ந்த மகிழ்வதனியை கண்டவனின் மனமோ மெழுகு போல் உருக தன் மனைவியின் அருகில் நெருங்கி அமர்ந்து அணைத்து கொண்டதும் ஆதரவாய் தோளில் சாய்ந்தாள். அப்பா அந்த நேரம் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு விசும்பலுடன் கூற, என்னாச்சு வதனி, திடீர்னு ஏன் இப்படி சொல்ற? ஒண்ணுமில்லைங்க. சரி, நீ ஏன் இப்படி இருந்தா அங்க அத்தை, தங்கச்சி, தம்பி எல்லாரும் யாரு சமாதானப்படுத்துவா? உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம், ஆனா அவங்களுக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நீ மட்டும் தானம்மா. அவள் கரங்களின் மேல் தன் கரங்களை வைத்துக்கொண்டு மென்மையாய் கூறினான் தனஞ்செழியன். எனக்கு புரியுது, அம்மாவை பார்த்தா என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. சரி, அங்க வச்சு அழுகு வந்ததுன்னா அழுதுரு, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறத விட அதை வெளிப்படுத்தினா தான் பாரம் குறையும்னு சொல்லுவாங்க, சரியா? எழுந்திருப்போ, முதல்ல கிளம்பு என்றவாறு அவளை எழுப்பிவிட படுக்கையிலிருந்து எழுந்த மகிழ்வதனி தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். அந்த வீட்டார்கள் அனைவரும் கிளம்பி தயாராக இருக்க கீழே வந்த தனஞ்செழியனை கண்டனர். இந்தாலே காஃபி குடி, எப்படியும் நாம வந்து சாப்பிட ரெண்டு மணிக்கு மேலாயிரும் என்ற ராஜேஸ்வரி அவனுக்கு காஃபியை தர அமைதியாக வாங்கி கொண்டு ஹாலில் இருக்கும் சோஃபாவில் அமர்ந்தான். என்னடா மருமக என்ன சொல்றா? நைட் சரியாவே தூங்கலப்பா, ரொம்ப நேரமா அவங்க அப்பாவை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. சே, எல்லாம் என்னோட தப்பு தான், நான் அன்னைக்கு கொஞ்சம் மெதுவா போயிருந்திருக்கணும், சுதாரிச்சிருந்திருந்தானா இப்ப இந்த பிரச்சனையே இல்லை. நடந்து முடிஞ்சதை பத்தி என்ன பையன் சொல்லு. அப்புறம் நேற்று சொன்னது எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? திதி கொடுத்துட்டு நேராக மருமகளை கூட்டிட்டு நம்ம ஸ்கூலுக்கு போகணும். அவள் விருப்பப்பட்டு படித்த படிப்பை ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து நான் இன்னைக்கு அவளுக்கு அதை நிறைவேற்றியே வைக்கணும். சரிங்க ஐயா, ஸ்கூலில் நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், இன்னையிலிருந்து அவள் டீச்சர் வேலையை ஆரம்பிச்சிடலாம் என்க அதே நேரம் கிளம்பி கீழே இறங்கி வந்தாள் மகிழ்வதனி. விழிகளில் கருவளையம் சூழ சோர்ந்து போய் பொலிவிழந்த முகத்துடன் மெல்ல வர அவளின் நிலை அங்கிருந்த அனைவரையும் வேதனைக்குள்ளாக்கியது. அவளோ யாரிடமும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க கடந்த ஐந்து மாதங்களாக புன்னகை முகமுடன் வீட்டிற்குள் வலம் வந்து கொண்டிருந்தவள் இன்று அனைத்தையும் இழந்து நிற்பதைக் கண்டவர்களோ பரிதவித்தனர். அதன் பின் நேரம் செல்ல அனைவரும் வீட்டிலிருந்து திதி கொடுக்கும் இடத்திற்கு கிளம்பினர்.
மகிழ்வதனி வருவதற்கு முன்பே அவளின் குடும்பத்தார் வந்திருக்க தன் அன்னையை கண்டவளோ அழுகையுடன் ஓடிச் சென்று அணைத்தாள். அதைக் கண்டு அவளின் உடன் பிறந்தவர்களும் அழ ஆரம்பித்தனர். இப்படியே இருந்தால் திதி கொடுக்க வேண்டாமா சமந்தி, வாங்க போகலாம் ரெங்கநாயகி அழைக்க அனைவரும் அந்த கோவிலில் இருக்கும் குளக்கரைக்கு சென்றனர். நேற்றைய அனைத்து ஏற்பாடுகளையும் தனா செய்து வைத்திருந்ததால் அனைத்தும் தயாராக இருந்தது. தன் தகப்பனாருக்கு திதி கொடுக்க சட்டையை கழட்டி கொண்டு தந்தையின் புகைப்படத்தின் முன் அமர்ந்தான் திரு, மகிழின் தம்பி. நாகரத்தினம் புடவை முந்தானையை இழுத்து போர்த்தி கொண்டு விசும்ப அவரின் இருபுறமும் இரு மகள்கள் நின்று அழுது கொண்டிருந்தனர். ஐயர் கூறச் சொன்ன மந்திரங்கள் அனைத்தையும் திரு அப்படியே கூற அவன் அருகில் ஆதரவாய் அமர்ந்திருந்தான் தனஞ்செழியன். நேரம் செல்ல அவரின் புகைப்படத்திற்கு முன் வைத்திருந்த பிண்டத்தை எடுத்து திருவின் கையில் கொடுத்தனர். அதை நீரில் கரைத்து வரச் சொல்ல சரி என்ற அச்சிறுவன் தன் மாமாவின் உதவியுடன் அதை எடுத்துக்கொண்டு சென்றான். பிண்டத்தை கரைத்து அதை நீரில் மூழ்கி எழுந்தவனோ வீறிட்டு தன் தந்தையின் நிலவின் கதறி அழ அவனை ஆதரவுடன் அணைத்து கொண்டு மேலே அழைத்து வந்தான் தனஞ்செழியன். திதி கொடுத்து முடித்ததும் ஐயர் அவரின் தட்சணையை வாங்கி கொண்டு செல்ல தன் தந்தையின் புகைப்படத்தின் முன் வந்து நின்றாள் மகிழ்வதனி. அப்பா, நீங்க எங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. இப்போ கூட உங்க உயிரை விட்டு என்ன வாழ வைக்க இப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்கீங்க. ஏன்பா இப்படி பண்ணுனீங்க? நான் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? சொல்லுங்கப்பா, ஏன் எங்களை விட்டு போனீங்க? என் வாழ்க்கையில முக்கியமான விஷயம் என்ன நடந்தாலும் அதை உங்ககிட்ட தானே முதல்ல சொல்லுவேன். இப்போவும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. ப்ளீஸ் நான் சொல்றத கேளுங்கப்பா. அழுகையுடன் கதறிக்கொண்டு புகைப்படத்தை பார்த்தவாறு பேசினாள். அவளை தன் தோளில் சாய்ந்து அணைத்து கொண்ட தனா ஆதரவுடன் தலையை வருடி கொடுக்க மருமகளின் அருகில் வந்தார் நாராயணன். என்னம்மா, என்ன முக்கியமான விஷயம்? என்ன உன் அப்பாவை நினைச்சுக்கோமா மென்மையாய் கேட்க தலையசைத்தவளோ தன் தந்தையின் புகைப்படத்தை பார்த்தவாறு, அப்பா நீங்க தாத்தாவாக போறீங்கப்பா. சந்தோஷமாக அனைவரிடம் கூற வேண்டிய விஷயத்தை அழுகையுடன் முதலில் தன் தந்தையின் புகைப்படத்தின் முன் கூறினாள். அதை கேட்ட அனைவருமே ஒரு நொடி கவலையை மறந்து சந்தோஷப்பட விசும்பிக் கொண்டிருந்த நாகரத்தினம் மகள் கூறியதை கேட்டதும் மகிழ்ச்சியுடன் தன் மகளின் அருகில் வந்தார். அவளின் முகத்தை தன் உள்ளங்கையில் ஏந்தியவர், உண்மையாவாமா?
விழிகளைக் கண்டு ஆவலுடன் கேட்க மௌனமாய் அழுகையுடன் தலையை மட்டும் அசைத்தாள் மகிழ்வதனி. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என் மக தாயாக போறான்னு நினைக்கும் போது, ஆனந்த அழுகையுடன் கூறியவர் தன் மகளை வாஞ்சனையுடன் அணைத்து கொண்டார். அங்கிருந்த அனைவரும் சந்தோஷ மிகுதியில் திளைக்க தனாவோ சொல்ல முடியா உணர்வுடன் தன்னுயிர் ஜீவன் வரப்போகிறது என்ற நினைவுடன் திக்குமுக்காடி திளைத்தான். உங்க அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்கும் இருக்குமா, உங்க அப்பாவே உனக்கு மகனா வந்து பறப்பார் கூறிய ராஜேஸ்வரி மருமகளின் முன்னுச்சையில் இதழ் பதிக்க அனைவரும் அவளுக்கு வாழ்த்து கூறினர். சரி வாங்க சாமி கும்பிட போகலாம். இங்க அனைவரும் அந்த சிவனின் சன்னதியில் நின்று வணங்க ஆரம்பித்தனர். சிறிது நேரம் அங்கேயே அமர தன் கவலை மகிழ்ச்சி இரண்டையும் ஒரு சேர அனுபவித்தாள் மகிழ்வதனி. சமந்தி, என் மகளை நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டுமா? ஒரு வாரம் எங்க கூட இருக்கட்டுமே, என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். நாகரத்தினம் மெல்ல தன் சம்மந்தி வீட்டாரிடம் கேட்க, அதுக்கு என்ன சம்மந்தி, உங்க பொண்ணு விருப்பப்பட்டா கூட்டிட்டு போங்க ரேங்கநாயகி கூற அவரோ தன் மகளை கண்டார். தன் கணவனின் மனதை அறிந்தவளோ, அம்மா ப்ளீஸ், நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வரேனே, இன்னைக்கு என்னால முடியாதுமா என்க தன் குடும்பத்தாரின் வாடிய முகம் அவளையும் கலங்க வைத்தது. இன்று தன்னுடைய நேரத்தை தன்னவனுடன் கழிக்க வேண்டும் என்பதே அவன் விருப்பம் என் அவன் பார்வையிலே அறிந்த மகிழ்வதனி அன்னையிடம் அப்படி கூறினாள். சமந்தி, நீங்க வேணா இன்னைக்கு எங்க கூடவே வந்துருங்களே, பசங்களுக்கு கூட இன்னும் மூணு நாள் லீவு தானே. இல்ல சமந்தி பரவாயில்ல, அவ உங்க கூட சந்தோஷமா இருந்தாலே போதும், நான் பாத்துக்கிட்டாலும் நீங்க பாத்துக்கிட்டாலும் ஒண்ணுதானே சமந்தி, தன் மகளின் தலையை வருடி கொடுத்தவாறு கூறினார் நாகரத்தினம். அதன் பின் நேரம் செல்ல மகிழ்வதினி குடும்பத்தார் அவர்களின் வீட்டிற்கு செல்ல மகிழ்வதனியோ தன் புகுந்த வீட்டிற்கு கிளம்ப ஆரம்பித்தாள். இல்லைதானா, வண்டியை நேரா வீட்டுக்கு விடலே, ஸ்கூலுக்கு வேண்டாம். அவளை ஓர் ஆசிரியராக்க வேண்டும் என நினைத்தவர் அவள் கருவுற்றிருப்பதை அறிந்ததும் இப்போதைக்கு வேண்டாம் என முடிவெடுத்தார். சரிங்க ஐயா என்க அனைவரும் காரில் ஏறி தங்கள் வீட்டுக்கு கிளம்பி இரண்டு மணி போல் வந்து சேர்ந்தனர். வேதனையுடனும் முகத்தில் சோர்வுடனும் நின்ற மகிழ்வதனியை கண்டவர்கள், தனா உன் பொஞ்சாதிய ரூமுக்கு கூட்டிட்டு போடா, அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும் ராஜேஸ்வரி கூற தன் அன்னையிடம் சரி என்றவன் மனைவியை அழைத்து கொண்டு மாடி ஏறி தங்கள் அறைக்குள் நுழைந்தான். மெல்ல அழைத்து வந்து படுக்கையில் மகிழ்வதனியை அமர வைத்தவன் தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அணைத்து கொண்டே தலையை வருடி கொடுத்தான். இன்னைக்கு முழுக்க என் கூடவே இருப்பீங்களா ப்ளீஸ்?
இன்னும் அவன் நெஞ்சில் முகத்தை புதைத்து கொண்டு கேட்க, ஏய் என்னடி இது, உன்னை விட்டு நான் எங்க போக போறேன் சொல்லு? அவளின் கன்னத்தை பற்றி கொண்டு விழிகளை கண்டவாறே கேட்டான் தனஞ்செழியன். நீங்க அப்பாவாக போறீங்கிற செழியன். அழுது கசங்கிய முகத்துடன் தன்னவனின் கரங்களை தன் வயிற்றில் வைத்து கொண்டு மகிழ்வதனி கூற, அவளின் நெற்றியில் தன் நெற்றியை வைத்து கொண்டு அவளின் வயிற்றில் பதிந்த கரங்களை தடவியவாறு thanks D இதழ் பதித்து கூறினான். அவனை வேண்டாம் என கூறிய தானே இன்று அவன் அணைப்பிற்கும் அன்பிற்கும் ஏங்குவதை உணர்ந்தவளுக்கு அவன் தன்மேல் வைத்துள்ள நேசம் எத்தகையது என்பது புரிய தன் வாழ்க்கை இன்று முழுமையடைந்ததைப் போன்று உணர்ந்தாள். மனதிற்குள் நினைத்ததை அவனிடம் அப்படியே கூற அதை கேட்டு மெல்ல புன்னகைத்தான் தனஞ்செழியன். இந்த முழுமை நமக்குள்ள என்னைக்கும் நிலைக்கணும்னு நான் நம்புறேன் வதனி. அவளின் மையலூட்டும் மான்விழிகளைக் கண்டு கூற தன்னவன் நெஞ்சில் சாய்ந்தாள் மகிழ்வதனி. தங்கள் நேசத்தை உறுதியாக்க வரப்போகும் ஜீவனை நினைத்து இருவரும் தங்களுக்குள் பல கனவுகளுடன் காத்திருக்க ஆரம்பித்தனர். இருவருக்கும் இடையில் ஆரம்பித்த ஊடல் கூட காதலாக மாறியது போன்று என்றும் அவர்கள் காதல் நிலைத்திருக்கும் என்ற எண்ணத்தில் அடுத்த கதையுடன் வருகிறேன். நன்றி.